ஆசை, மோகம், காதல் இவைகள் மனதில் இருந்தால் அதை நீக்கிவிட்டால் அந்த நிலைதான் துறவு நிலை. பந்த பாசம், இன்பம் துன்பம், மகிழ்ச்சி இகழ்ச்சி எதுவுமே நம்மிடம் வந்து சேராது. காரணம், அந்த நிலையை அடைந்து விட்டால், இந்த பற்றுதலை கடந்து விட்டால் அந்த நிலைதான் துறவு நிலை. நாம் காஷாயம் அணிந்து கொள்ள வேண்டாம், ருத்ராட்சம் போட்டுக்கொள்ள வேண்டாம், பட்டை அடிக்க வேண்டாம், விபூதி போட்டுக்க வேண்டாம். வெற்றுடம்புடே நிர்வாணமாக கூட போகலாம். ஆனால் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் எல்லோருடனும் நாம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு தனித்து இருக்க வேண்டும். எப்படி தனித்து என்றால், எல்லோரிடத்திலும் அன்பாகவும் கருணையுடனும் பண்புடனும் இருக்க வேண்டும். அப்படி நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருந்தால் அங்கே அன்புதான் மிகுதியாக இருக்கும். பாசம் வேண்டாம், பாசம் நமக்கு தேவையில்லை, பற்றுதலும் தேவையில்லை. கருணை இருந்தால் போதும். அன்பும் கருணையும் எங்கே குடியிருக்கிறதோ அங்கே தாயும் தந்தையும் நம் உள்ளத்தில் குடியிருப்பார்கள் என்று நினைக்கலாம். அதுவே என்னுடைய இந்த காலை பதிவு. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.